ராஜமாதங்கி என்று சொல்லக்கூடிய இந்த பார்வதியின் ஸ்வரூபம் அல்லது அம்பாளின் ஸ்வரூபம் யார்? எதற்காக நான் அதை வழிபட வேண்டும்? இந்த உலக வாழ்க்கையில் மனித பிறவி அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எல்லா உயிர்களும் இருக்கிறது. அதிலே மனித பிறவி என்பது மிக உயர்ந்த ஒரு பிறப்பு. அதான் சொல்கிறாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த மனித பிறவிக்கு ஒரு ஸ்பெஷல் காரணம் இருக்குது, பர்பஸ் ஆஃப் லைஃப். ரெண்டே விஷயம். ஒன்று, இகலோக வாழ்க்கை, அதாவது இந்த பூலோகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் முழு வெற்றியை ஈட்டுவது, இது முதல் படி. அதாவது இகலோக வெற்றின்னு சொல்லுவோம். இதை வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம்தான் அடுத்த நிலைப்பாட்டுக்கு ஒரு மனிதன் வருகிறான். அதுதான் பரலோக வெற்றி. இகலோக வாழ்க்கைன்னு சொல்லும் பொழுது இந்த உலக வாழ்க்கையில எல்லா செல்வத்தையும் ஒரு மனிதன் பெற வேண்டும். பணம் மட்டும் இல்லை, 16 செல்வம் என்று நாம் அழைப்போம். அந்த 16 செல்வத்தையும் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவன் இகலோக வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிட்டான்னு சொல்றான். இந்த வெற்றிக்கு அப்புறம்தான் பரலோகத்துக்குண்டான கதவே திறக்கும். இப்போ இது ரெண்டு படின்னு சொல்லிட்டேன். இதுல முதல் படி இந்த இகலோக வாழ்க்கை 16 செல்வம். இந்த இகலோக வாழ்க்கை வெற்றியும் 16 செல்வத்துக்கும் அதிபதி இந்த ராஜமாதங்கி. ராஜமாதங்கி என்பது இந்த இயற்கையை இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பெண் சக்தி, அருவமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் சக்தி. இது எல்லாமே பெண்ணு தான். பிறப்பே ஒரு பெண்ணு தான், பொருள் தன்மையே பெண்ணு தான், இகலோக வாழ்க்கையே பெண்ணு தான். அதனால தான் நாம் எல்லாமே பெண்ணை சார்ந்தே சொல்கிறோம். தாய் மொழி என்று சொல்வோம், தாய் நாடுன்னு சொல்வோம், தந்தை நாடுன்னு சொல்ல மாட்டோம். You understand? இந்த பூமி தாய்னு சொல்வோம், கங்கா மாதான்னு சொல்வோம். எல்லாமே பெண்ணையே குறிக்கிறது. என்னைக்காவது இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இதை ஆட்சி செய்வது ஒரு பெண் சக்தி. அந்த பெண் சக்தி தான் ராஜமாதங்கி என்று அழைக்கிறோம்.
அதாவது தசமகா வித்யா, 10 விதமான பார்வதியினுடைய அவதாரங்கள் இருக்குது. அதான் தசமகா வித்யா என்று அழைப்போம். அதில் 9வது சக்தி தான் இந்த ராஜமாதங்கி என்று அழைக்கிறோம். இவங்க எப்படின்னு சொன்னால், பார்வதி, மகாலட்சுமி, சரஸ்வதி இந்த 3 பேருனுடைய அம்சமாக திகழ்கிறார். இது நீங்கள் வாழ்க்கையில் எந்த துறையில் இருந்தாலும், அது தொழிலாக இருக்கலாம், அல்லது ஒரு வேலையாக இருக்கலாம், அல்லது ஒரு பாடலாக நீங்கள் பெரிய ஒரு பாடகராக இருக்கலாம், ஒரு இசையமைப்பாளராக இருக்கலாம், அல்லது ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு பெயிண்டராக இருக்கலாம், இல்லை ஒரு டிசைனராக இருக்கலாம், இல்லை ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கலாம், இல்லை ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கலாம். எந்த ஒரு துறையில், எனி ப்ரொஃபஷன், எந்த ஒரு பிஸ்னஸ் இருந்தாலும் அந்த துறையில் உச்சக்கட்டத்தை அடையணும் அப்படின்னா அதுக்குண்டான ஞானம், அதுக்குண்டான சூக்ஷமம், அதுக்குண்டான சக்தி, அதுக்குண்டான பாதை, இது எல்லாத்துக்கும் இந்த அம்மாவிடத்தில் ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஸோ இந்த ராஜமாதங்கி ஒரு மனிதன் ஆத்மார்த்தமாக வணங்கும் பொழுது நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் உச்சக்கட்டத்தை அடைவீங்க, உலகத்தையே ஜெயிச்சிடலாம். You understand? இதுதான் முதல் கட்ட வெற்றி என்று அழைக்கலாம். இதற்காகத்தான் இந்த ராஜமாதங்கியை வணங்குகிறோம். இவர்கள்தான் அத்தனை ஞானத்துக்கும் சொந்தம். இன்னைக்கு நான் உங்களிடத்துல இத்தனை வீடியோக்கள் மூலியமாக இந்த ஞானத்தை பகிர்ந்துக்கிறேன். இந்த ஞானம் எனக்கு எங்கே இருந்து கிடைச்சது? சாட்சாத் அந்த ராஜமாதங்கி தான், என்னுடைய ஆத்மார்த்தமான குரு. இதை எப்பொழுது நான் என்னிடத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் அவங்க அந்த அம்மா கிட்ட சரண்டர் ஆகிறனோ அத்தனை ஞானமும் வந்துவிடும். ஞானம்தான் ஒரு மனிதனை காப்பாற்றும். ஞானம்தான் ஒரு தனி மனித வாழ்க்கையை உச்சக்கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். ஞானம்தான் உங்களுக்கு அத்தனை செல்வத்தையும் ஈட்டுத்தரும். ஞானம்தான் நீங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு வெற்றியை ஈட்டுத்தரும். இந்த அத்தனை ஞானத்துக்கும் சொந்தமான இந்த ராஜமாதங்கி என்று சொல்லக்கூடிய இந்த சக்திக்கு தான் மிகப்பெரிய ஒரு கோவில் அமைக்கப் போகிறோம். அதை சுற்றி இந்த ஞானத்தை உலகத்துக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு குருகுலமும் அமைக்க போகிறோம். இதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம். இந்த ஒரு ஞானம் மக்களுக்கு வந்துருச்சுன்னா உலக வாழ்க்கையை ஜெயிச்சிருவீங்க. அதுக்கு அடுத்தது பரலோக வாழ்க்கை கதவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முதல் கட்ட வெற்றிக்கு மூலம் எதுன்னு சொன்னா உங்களுடைய மனம் என்று சொல்லலாம். மனதை வைத்து இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். இதைத்தான் நாங்கள் மனோ லயம் என்று கூறுவோம். இது முதல் கட்ட வெற்றி. மனம் எப்பொழுது ஒரு விஷயத்தில் லயப்படுகிறதோ இந்த ராஜமாதங்கியின் அருள் உங்களுக்கு கிடைத்து விட்டது என்று அர்த்தம்.
ஸோ மனோலயம் ஏதாவது ஒரு துறையில் இருக்கும் பொழுது அதில் உச்சக்கட்டத்தை அடைவீர்கள். இது முதல் வெற்றி. இந்த வெற்றி அடைந்ததுக்கு அப்புறம்தான் இரண்டாவது வெற்றிக்கான சாவி திறக்கப்படும். அது என்ன என்று சொன்னால் மனோ நாசம். மனம் நாசமாகி போய்விடும். மனம் மனமற்ற நிலை, மனம் விருத்தியற்ற நிலைக்கு ஒரு மனிதன் சென்று விடுவான். ஏன்னா மனதில் தோன்றக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் தீனி போட்டாச்சு, அது ஜெயிச்சிருச்சு. இனி அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மனம் ஒரு விஷயத்தில் லயப்பட்டு வெற்றி அடைஞ்சிட்டீங்க, உச்சக்கட்டத்தை அடைஞ்சிட்டீங்க. இப்ப அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்வது என்று பார்க்கும்போது மனதுக்கு போகக்கூடிய நிலை இல்லாமல் அது மறைந்து விடுகிறது. இப்பொழுதுதான் அடுத்த நிலைக்கு வந்து விட்டீர்கள். இப்போ மனம் தாண்டிய ஒரு நிலைக்கு வந்து அந்த பரலோக வெற்றிக்கும் ஒரு வழிவகுக்கிறது. ஸோ அதுக்கு முதல் படி இந்த மாதங்கி அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த சக்தி கூட நாம சரண்டர் ஆகிறது, நாம் அதை வணங்குவது, அதன் மேல் அளவு கடந்த ஒரு பக்தியை செலுத்துவது. இந்த மாதங்கி என்று சொல்லக்கூடிய இந்த சக்தியை வழிபடுவோர் யாருமே அவங்கவுங்க துறையில தோக்கவே முடியாதுங்க. அதனால உங்க அத்தனை பேரையும் இந்த ஒரு அம்பாளின் சொரூபத்தை வணங்கி அந்த அம்பாளினுடைய அத்தனை அருளையும் பெற்று மனம் லயப்பட்டு இந்த உலக வாழ்க்கையில நீங்க எந்த துறையில் இருந்தாலும் அதில் முழு வெற்றி மட்டுமல்ல, உச்சக்கட்ட ஒரு வெற்றியை அடைந்து அதனுடைய முழு பலனை பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆத்மார்த்தமான ஆசை. உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த அம்மாவின் வாழ்த்து பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.